Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்குவோம். இன்றைய தினம் குரோதி வருடம் மாசி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பஞ்சமி திதி மதியம் மூன்று மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை ஷஷ்டி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு பரணி நட்சத்திரம் இரவு இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்துருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்துருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மாசி செவ்வாய் நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் மூன்று மணி பதினேழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பகல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி இருபது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.